தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் திமுகவின் மீது முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விமர்சனம், அவர்கள் சொன்ன அந்த வாக்குறுதிகள்ல ஐநூற்று இருபத்தி ஐந்து வாக்கு அறிவிப்புகள்ல பதினஞ்சு சதவீதத்தை தான் நிறைவேற்றி இருக்கிறாங்க. இவ்வளவு கடனை வாங்கியிருக்கிறீங்க, என்ன கொண்டுட்டு வந்தீங்க, என்ன திட்டம் கொண்டுட்டு வந்தீங்க என்பது போல விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே வராரு. அதற்கு அரசு, ஆளும் அரசின் தரப்புல திமுக வந்து பதில் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் நிதியே எங்களுக்கு சரியா கொடுக்கப்படவில்லையே, தொடர்ந்து ஒவ்வொரு நிதி பகிர்விலும் வஞ்சிக்கப்படுகிறோமே, இதையெல்லாம் என்னைக்காவது அதிமுக விமர்சிச்சிருக்கா, துணிச்சலா பேசியிருக்கா அப்படின்னு முதலமைச்சர் விமர்சனம் செய்யறாரு. இது வந்து இருமுனை அரசியலை கூர்மைப்படுத்துவதாக இந்த விமர்சனம் அமைந்திருக்குதா? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இருமுனை அரசியலை கூர்மைப்படுத்துவதாகத்தான் அமைந்திருக்கிறது. உங்கள் கருத்து சரிதான். இதுல பொதுவாக தமிழ்நாட்டுக்கு என்றில்லை, மத்திய அரசு சார்ந்த கட்சி ஆட்சியிலே இல்லாத எல்லா மாநிலங்களிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம் இப்படி பல மாநிலங்களை பட்டியல் போடலாம். இன்னும் சொல்லப்போனால் கேரள மாநிலம் இது குறித்த உச்சநீதிமன்ற வழக்கொன்றையும் தொடர்ந்தது சமீபத்தில் தான். இது எப்போதுமே bjp காட்டுகிற ஓர வஞ்சனை என்பதுதான் எனது கருத்து. இன்னமும் அதிமுக இதை கடுமையாக தட்டி கேட்க வேண்டும் என்றும் நான் வந்து விரும்புகிறேன். அப்படித்தான் நான் விரும்புகிறேன். இதுவரைக்கும் அவ்வளவு கடுமையாக தட்டி கேட்கவில்லை. மதமெனும் பேய் பிடியாது இருக்க வேண்டும் வள்ளலார் சொன்னது. வள்ளலார் நினைவுதானே இன்றைக்கு தைப்பூசம். அதிமுகவுக்கு மதமெனும் பேய் பிடிக்கவில்லை என்பது இப்போது நடக்கிற சில சம்பவங்கள் வாயிலாக எனக்கு தெளிவாகிறது. எனவே இதற்கு அடுத்த கட்டமாக bjp யின் மீதான தாக்குதல்கள் அதிமுக கூர்மைப்படுத்தும், வாக்கரசிலே அவர்களுக்கு தேவைப்படும் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ பட்ஜெட், ஒன்றிய பட்ஜெட்டின் போது கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சிச்சிருந்தாரு. இது வந்து பீகாருக்கான பட்ஜெட் என்பது போல அவர் விமர்சிக்கிறார். அப்போ அவ்வப்போது அவர் விமர்சிக்கத்தானே செய்கிறார். அவர் ஒன்றிய அரசினுடைய எல்லா செயல்பாடுகளுக்கும் வந்து ஆதரவு கொடுப்பதும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் மீது இது போன்ற விமர்சனங்களை முன்வைக்கிறது சரியா இருக்குமா?
மென்மையான விமர்சனங்களால் பயன் இல்லை, காட்டமான தாக்குதல் தேவை. வாக்கு அரசியல்ல வந்து அதுதான் எது எடுபடும். அதிரடி அரசியல்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ரொம்ப மென்மையா பேசியெல்லாம் பிரயோஜனமே இல்லை. அது வந்து ரொம்ப மயிலே மயிலே இறகு போடுங்கிற கதை. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதான எதிர்கட்சி தலைவர். தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் எதிர்கட்சி. அதிமுக திமுக இந்த இருதுருவ அரசியல் தான் தமிழ்நாட்டுல இருக்கணும் என்பதுதான் எங்களை போன்றவர்களின் கருத்து. எனவே அவர் வந்து விமர்சனங்களை கடும் தாக்குதல் மனப்பான்மையோடு தொடுக்க வேண்டும். அதனால்தான் அப்படி தொடுக்கவில்லை என்பதால் தான் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி வந்து விடுமோ என்கிற ஒரு ஐயம் வந்து தொடர்ந்து நிலவி வந்தது. இப்போது அந்த ஐயப்பாட்டிலிருந்து ஒரு விலகல் கிடைத்திருக்கிறதோ என்பதை சமீபத்திய இரண்டு நாள் நிகழ்வுகள் எனக்கு உணர்த்துகின்றன.
இப்ப இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுல நிச்சயமாக ஆட்சி மாற்றம் நிகழும் என்கின்ற நம்பிக்கையை சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்படித்தான் அதிமுகவினுடைய அரசியல் களம் நகர்கிறதா? இந்த இரண்டு தினங்களாக எழுந்திருக்கக்கூடிய சலசலப்புகள், நாளை வரக்கூடிய அந்த நீதிமன்ற தீர்ப்பு, இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பிக்கையா சொல்றாரே, அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நாளைய தீர்ப்பு பெரிய அளவுக்கு எடப்பாடி எதிர்ப்பாளர்களுக்கு ஆதரவாக இருக்காது. என்ன காரணம் என்றால், அதுல ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தாங்க. உட்கட்சி பிரச்சனையில தலையிடுவதற்கு நீதிமன்றத்துக்கு அனுமதி இருக்கு, அதாவது சிவில் நீதிமன்றத்துக்கு. ஏன்னா அது வந்து உரிமை சார்ந்த பிரச்சனை. ஆனால் அது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை. ரெண்டே விஷயத்துலதான் தேர்தல் ஆணையம் வந்து கட்சிகளை கண்ட்ரோல் பண்ணுது. ஒன்று கட்சி பதிவு சட்டம், இன்னொன்னு வந்து தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு சட்டம். இந்த ரெண்டையும் ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட விஷயங்களை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்க முடியாது. இதுதான் உண்மையான நடைமுறை. எனவே ஏற்கனவே ஒரு டெம்பரரி ஸ்டே கொடுத்துருக்காங்க. டெம்பரரி ஸ்டே கொடுக்கும் போதே அது எக்ஸ்பார்ட்டி ஸ்டே. கண்டிப்பாக வந்து ஒரு தரப்பின் நியாயம் அந்த பேப்பரை படிச்சு பார்த்தாலே நீதிபதிக்கு புரியணும். அப்பதான் அவங்க கொடுப்பாங்க. பெஞ்ச் வேற. அப்போ அந்த ஸ்டேயா அப்சல்யூட் ஸ்டேயா மாத்தக்கூடிய வாய்ப்பு தான் நாளைக்கு இருப்பதாக நான் உணர்கிறேன். எனவே அதை வந்து த்ரெட்டா வந்து எடப்பாடி நினைக்க மாட்டார். எடப்பாடியோட உண்மையான த்ரெட் எதுவா இருக்கும்னா வலிமையான திமுக கூட்டணி, அவர் கையில இருக்கிற ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேலான ஓட்டு வங்கி, அதற்கு எதிராக ஒரு கூட்டணி கட்டமைக்கணும். அப்படின்னா அந்த கூட்டணிக்கு மற்ற கட்சி நம்பிக்கையா வரணும். நம்ம இவர்கள் வெற்றி பெறுவார்கள்ங்கிற நம்பிக்கையை உருவாக்கணும். சொந்த கட்சிக்காரர்கள் மத்தியிலையும் உருவாக்கணும். நம்ம கட்சி ஜெயிக்கியா அப்படின்னா தான் அவன் செலவு பண்ணுவான். அந்த நம்பிக்கையை உருவாக்குவதற்கு சில தினங்களாக சில முயற்சிகள் நடந்து வருகின்றன. திரு அண்ணாமலை அவர்கள் இருப்பாரா இல்லையா இந்த கேள்வியெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்கள் டெல்லியில தங்குவதற்கு வீடெல்லாம் பார்த்துட்டாரு. வீடெல்லாம் பார்த்து ஏற்பாடெல்லாம் ஆயிருச்சு. ஆனா இப்ப அது எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டு கடந்த ரெண்டு தினங்களாக வந்து திருப்பி தமிழ்நாட்டுல தான் அவர் தொடர போவதாக முடிவாயிருக்கு. அப்போ முடிவாகும் போது அண்ணாமலை தொடர்கிற இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அங்க வந்து பணி இல்லை, bjp கூட்டணி இல்லவே இல்லை. பிரசாந்த் கிஷோர் வருகைக்கு பிறகு அதிமுக vijay கூட்டணி வரும் என்கிற ஒரு வாய்ப்பு தெரிகிறது.
ஆனால் அதிமுகவிற்குள் எழுந்திருக்கக்கூடிய அந்த உட்கட்சி பூசல், அது வந்து ஏதாவது அந்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷனை மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அது திரு செங்கோட்டையன் அவர்கள் ஏற்படுத்திய சலசலப்பு வச்சுதாங்க இந்த விமர்சனம் வருது. எனக்கு அவரை ஒரு நாற்பது வருஷமா தெரியும். மென்மையான அரசியல்வாதி தான். புறக்கணிக்கப்பட்டதாக உணர்கிறார். மன வருத்தங்கள், மன வலி இருக்குது. அது குறிப்பாக இந்த நிகழ்ச்சி நடத்தியது என்பது அது கிட்டத்தட்ட வியூகவியலாளர்கள் ஏற்பாடு தான். ஒரு ஒரு மாசமா அந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. அந்த நிகழ்ச்சி அந்த காலகட்டத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடைபயணம் போவதாக திட்டமிட்டிருந்தார். அதே தொண்டாமுத்தூர் தொகுதின்னு நினைக்கிறேன், அதுல இருந்து நடைபயணம் போவதாக திட்டமிட்டிருந்தார், தமிழ்நாடு பயணம். ஆனால் அது வேண்டாம், இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடெல்லாம் ஆச்சு.
எனவே அதிமுக சார்ந்த நிகழ்ச்சி தான் அது. பொதுவான ஒரு விவசாயிகள் சங்கம்லாம் சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா பழைய ஸ்கீம் வந்து மேல்பவானி ஸ்கீமுங்க.
ம்
அது அது எங்களுக்கெல்லாம் காலேஜ் டேஸ்ல மேல்பவானி ஸ்கீம் வந்து ரிவர் வாட்டர் யூட்டிலைசேஷன் பத்தி அக்ரிகல்ச்சர் காலேஜ்ல அறுபத்தாறுல அதைத்தான் படிச்சுட்டு இருப்போம். எழுபத்தி ரெண்டுல கலைஞர் தான் அதுக்கு இந்த பேரை கொண்டு வந்தாரு. அதாவது இப்ப நம்ம பார்க்கிற இந்த அவிநாசி அத்திக்கடவு பேர் சூட்டியது கலைஞர். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல rejected rejected by central government. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காளிங்கராயன், அதாவது கீழ்பவானியிலிருந்து தண்ணி எடுத்து காளிங்கராயன் டேம்ல வந்து தண்ணி எழுபது நாளைக்கு தண்ணி எடுக்கிற ஸ்கீம் அது எடப்பாடி பழனிசாமி எண்பது பர்சன்ட் வேலை முடிச்சாங்க. கடைசி இருபது பர்சன்ட் அது முக்கியமான வேலை. ஏன்னா பைப்பிங் போடுறது கிட்டத்தட்ட தௌசண்ட் கிலோமீட்டருங்க, அவர் ஆயிரம் சொச்ச வில்லேஜ், அதோட பைப் லைன் அது பிக்சிங், அது வந்து அதுக்கான நிலத்தை வந்து கையகப்படுத்துதல், இந்த மாதிரி பணிகளை எல்லாம் திமுக அரசு முடித்தது, திமுக அரசு திறந்து வைத்தது. அதிமுகவும் அதுல வந்து நியாயமான பங்கு எங்களுக்கும் அந்த ரெகக்னிஷன் வேணும்னு நினைச்சாங்க. விழா ஏற்பாடு விழா ஏற்பாடு அந்த ஐடியா எல்லாமே விவோயிலாளர்கள் ஐடியா தான். எனவே வந்து செங்கோட்டையன் வருத்தப்படுறாரு. அப்படின்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை நீங்க வச்சிருக்கணும்ல அப்படின்னு வருத்தப்படுறாரு. அந்த வருத்தத்தை ஏன் இப்ப சொல்றாருன்னா, அவர் சமீப காலமாக புறக்கணிக்கப்படுகிறார். அவர் பழைய அமைச்சர் கருப்பணன் அவருக்கான முக்கியத்துவம் கூடுது. இந்த அமைப்புகள்ல எல்லாம் போஸ்டிங் போட்டப்ப செங்கோட்டையனுக்கு எதிர்ப்பாளர்களை நிறைய பேரை போட்டிருக்காங்க. இப்படியான பல பிரச்சனைகள். ஆனா அது ஒரு பெரிய உட்கட்சி பிரச்சனையாக பூசலாக வெடிக்கும்னு எனக்கு தோணலை.
ஓகே, இப்போ இருநூறுக்கு மேல வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கையை முதலமைச்சர் தெரிவிக்கிறார். அந்த பக்கம் அந்த எண்ணிக்கை குறைவதற்கோ இல்லை அதற்கு மிகுதியாக வாங்குவதற்கோ ஆன வாய்ப்புகள்லாம் எப்படி கூட்டணி அமைவுகள்ல திமுகவினுடைய அந்த ஸ்ட்ராங் பொசிஷனிங் எப்படி இருக்கு?
இன்றைய தேதிக்கு திமுக கூட்டணியிட்ட நாற்பது சதவீத ஓட்டு இருக்குங்க. இருநூறு தொகுதிக்கு மேல கைப்பற்றுவோங்கிற நம்பிக்கை வந்து சரியான நம்பிக்கை தான். ஏன்னா இதுக்கு முன்பு இதே மாதிரியான நிலைமை நீடிக்கும் போது எல்லாமே இருநூறு பிளஸ் தான் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எழுபத்தி ஒண்ணு காலகட்டத்திலிருந்து நம்ம நிறைய உதாரணங்கள் அதுக்கு சொல்ல முடியும். எனவே இலக்கு சரிதான். ஆனால் மாற்றாக ஒரு கூட்டணி உருவாகி கொண்டிருக்கிறது. மாற்றான கூட்டணியில வந்து அது வலிமை சார்ந்த கூட்டணியாக மாறுமேயானால் இலக்கை அடைவது கடினமாக இருக்கும். அப்ப திமுகவின் பிரச்சனைகள் என்ன? திமுகவிலும் உட்கட்சி பூசல் இருக்கு. மதுரையில வந்து பல பூசல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். கட்சிக்காரங்க மத்தியில அதிருப்தி இருக்கு, அதை நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அதையெல்லாம் அடுத்த ஒரு ஆறு மாதம் ஒரு வருடத்திற்குள் அல்லது தேர்தலுக்கு முன்பாக களைய வேண்டிய கடமை வந்து திமுகவுக்கு இருக்கிறது. அதை அவர்கள் களைவதற்கான முயற்சியில் இருப்பார்கள் என்பது எனது கருத்து.
இப்போ திமுக வாக்குறுதிகளே நிறைவேற்றலைன்னு சொல்றாரே, அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனம்?
வாக்குறுதிகளையே நிறைவேற்றவில்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. சில முக்கிய வாக்குறுதிகள், உதாரணமாக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம், இது நிறைவேற்றப்படாதது திமுக தேர்தல் வாக்குறுதி.
ம்
அதுல நிறைய மன வலி இருக்கு, அரசு ஊழியர்களுக்கு நிறைய மன வருத்தங்கள் இருக்கு.
ஓகே.
அதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும். பண்ணாம அது முடியவே முடியாதுங்க, சாத்தியம் இல்லை. பெரிய சங்கு, அவங்க எல்லாம் பூத்துல உட்கார்ந்துருப்பாங்க, அவங்க நினைச்சா தேர்தலையே மாத்தி விட்டுருவாங்க. எனவே அவர்களை திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கும். இங்க உண்மையான பிரச்சனை என்னன்னா ஃபைனான்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நமக்கு ஃபைனான்ஸ் கொடுக்கறது இல்லைங்கிறதா நிஜம். இப்படி பல முனைகள்ல வந்து அந்த போராட்டம் நடப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம் ஓகே, இப்ப இந்த விஷயங்கள்லாம் தேர்தலில் இம்பாக்ட் பண்ணுமா? இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து கொண்டுட்டு வருவேன்னு சொன்னீங்க, அதை நிறைவேற்றல, நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாள் ஆக்குவேன்னு சொன்னீங்க. இது போல நிறைய விஷயங்களை ஒரு பக்கம் சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நிதி கொடுக்கப்படவில்லை என்பதை மு க ஸ்டாலின் அவர்களும் முன் வச்சுக்கிட்டே வர்றார். மக்கள் மத்தியில இது ஒரு ஒரு தேர்தலுக்கான விஷயமா எது எடுபடும் நினைக்கிறீங்க?
பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து தேர்தலுக்கான விஷயம்தான். காரணம் என்னன்னா, தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது கடைசியில இருக்கிற பூத் ஆபீசர்ஸ், அது ரொம்ப முக்கியமான விஷயம்தான். மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இப்ப எங்க கிராம பகுதிகளில் பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் எதிர்ப்பு நிறைய இருக்கு. என்ன காரணம்னா, ஊர்ல வேலைக்கே ஆள் கிடைக்கிறது இல்லைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. ஏற்கனவே வட இந்திய தொழிலாளர்கள் வச்சுதான் விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்களும் இப்போ ரேட்டை கண்ணாபின்னான்னு கூட்டிக்கிட்டே போறாங்க.
ம்
எனவே எல்லாரும் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு ஆதரவுன்னு நான் சொல்லவே மாட்டேன். கிராமப்புறத்துல இருக்கிற வேலை வாய்ப்பு இன்மையை அட்ரஸ் பண்றதுக்கு அது உதவி செஞ்சுச்சு. நூறு நாளா நூத்தி ஐம்பது நாளா உயர்த்தணுங்கிற வாக்குறுதி தரப்பட்டிருக்க கூடாது. ஏன்னா அதுக்கு ஃபண்டு கொடுக்க வேண்டியது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் ஃபண்டு சரியா கொடுக்கறதே இல்லைங்கிறதா நிஜம். நீங்க இந்த பட்ஜெட் அலோகேஷன்ல பாத்தீங்கன்னாலும் அலோகேஷன் ரொம்ப கம்மியா இருக்கு. எனவே அது வந்து ஒரு சரியான வாக்குறுதி இல்லைங்கிறத ஆரம்பத்திலிருந்தே என்னுடைய அபிப்பிராயம். ஆனால் இதையெல்லாம் களையக்கூடிய முயற்சியில வந்து ஒரு அரசு இருக்கும். அரசுக்கு சில வாய்ப்புகள் இருக்கு. அவங்க ஆளும் அரசாக இருக்கிறார்கள், அவர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிகாரிகளை வந்து அரசு தொடர்வதை விரும்புவார்கள். பல அதிகாரிகளோட மனப்போக்கு அப்படியா தான் இருக்கும். இதெல்லாம் அவங்க வாய்ப்பாக பயன் பயன்படுத்திக் கொள்வார்கள். எல்லாவற்றையும் தாண்டி அவர்களிடம் இருக்கிற அந்த கூட்டணி பலம், கூட்டணி பலங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதை வைத்துதான் வெற்றி. இந்த டெல்லியில பார்த்தோம்லங்க, நாலு பெர்சென்ட்ல வந்து ஆட்சி போயிருச்சு.
ம்
அரவிந்த் கெஜ்ரிவாலே தோத்து போயிட்டாரு. என்ன காரணம்? கடைசியில கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா congress வாங்கின ஓட்டா தான் காரணமா இருக்க முடியும். கூட்டணியை சிதற விடாமல் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்து விடுகிறார். அது அவரோட சாமர்த்தியம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.